சனிக்கிழமை பெருமாளை ஏன் வழிபட வேண்டும்? நவகிரகங்கள்ல சனி பகவான் ஆதிக்கத்தை பொறுத்தே ஒருவருடைய ஆயுட்காலம் அமையுது. சனியின் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்துற பெருமாளே சனிக்கு அதிபதியா இருக்கிறாரு. சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாளா மாறிய கதையை இப்ப பார்க்கலாம். ஒரு முறை சனி பகவான் கலியுகத்துக்கு முதன் முதலா வர்றதுக்கு ஆயத்தமானார். அப்போ எதிரே வந்த நாரதரை சந்திச்சாரு. அப்போ தான் கலியுகத்துக்கு செல்வதா கூற, அப்படின்னா சரி, ஆனா நீங்க பூலோகத்துல எங்க வேணும்னாலும் போய் யார வேணும்னாலும் துன்புறுத்துங்க, ஆனா தவறி கூட திருமலை பக்கம் போயிடாதீங்க. ஏன் உங்க பார்வை கூட அங்க படாம இருக்கிறதே நல்லதுன்னு மறைமுகமா தெரிவிச்சாரு நாரதர். நான் சனி பகவான், நான் பிடிச்சா யாரா இருந்தாலும் எனக்கு கட்டுப்பட வேண்டியதுதான்னு திருமலையில பாதம் பதிச்ச அடுத்த நொடியில தூக்கி எறியப்பட்டாரு சனி பகவான். மற்றவரை துன்புறுத்தி இன்பம் காணும் உனக்கு திருமலையில இருக்கிறது யாருன்னு தெரிஞ்சும் உன் திருவிளையாடலை என்கிட்ட காட்டுறியான்னு கோபம் கொண்ட பெருமாளை கண்டு நடுங்கி போயிட்டார் சனி பகவான். எல்லாரையும் துன்புறுத்தி மகிழும் என்னை வழிநடத்தும் பரம்பொருளே, என்னை மன்னித்தருள வேண்டும்னு அவர் பாதத்தை பிடிச்சு மன்னிப்பு கேட்டாரு. என்னை நினைச்சு வாழும் பக்தர்களுக்கு நீ எந்த துன்பமும் கொடுக்க கூடாதுன்னு நிபந்தனையோட மன்னிப்பு வழங்கினாரு பெருமாள். அப்போ சனி பகவானோட விருப்பத்தின்படி அவர் பிறந்த தினமான சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாளை வழிபட்டா பக்தர்களோட விருப்பங்களை நிறைவேற்றணும்னு கோரிக்கையும் ஏற்றுக்கிட்டாரு பெருமாள். அன்றுல இருந்துதான் சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாளா மாறிடுச்சு. சனிக்கிழமை சந்திரஹோரையில பெருமாளை தரிசனம் செஞ்சா பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீருமா. சந்திரஹோரையில பெருமாளுக்கு தாமரைப்பூ அல்லது மல்லிகைப்பூ மாலையை அணிவிக்கணுமா. தாமரைப்பூவை ஒன்னு மூணு அஞ்சு என்ற கணக்குல பெருமாள் கோயிலுக்கு கொண்டு போய் கொடுக்கலாம். சனிக்கிழமை மதியம் பன்னெண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும், இரவு ஏழு மணிலிருந்து எட்டு மணி வரைக்கும் சந்திரஹோரை நேரமா சொல்லப்பட்டிருக்கு. சனிக்கிழமையில என்ன செய்யணும்? தீராத பிரச்சனை, தொழில்ல வளர்ச்சி தடை நீங்க சனிக்கிழமையில வஸ்திர தானம் செய்யறது நல்லது. சனிக்கிழமையில காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறது மிகவும் சிறந்த பரிகாரமா சொல்லப்பட்டிருக்கு. அதுலயும் சனிக்கிழமை இதை செய்யும் போது சனி தோஷமும் நீங்குமா. சனிக்கிழமையில முழுமுதற் கடவுளான விநாயகரை தேங்காய் உடைச்சு பிரார்த்தனை செய்யறது தடைகள் எல்லாத்தையுமே தகர்த்தெறியும்னு சொல்றாங்க. சனிக்கிழமையில ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யறது மூலமா சனி தோஷத்தால ஏற்பட்ட பிரச்சனைகளும் நீங்குமா.
தொழில் முடக்கத்தால கஷ்டப்படுறவங்க சனிக்கிழமையில பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு நல்லெண்ணெயை தானம் செய்யறதும் நல்லதாம். சனிக்கிழமை அன்னைக்கு பறவைகளுக்கு தண்ணீரும் தானியமும் வழங்குறது முன்ஜென்ம வினைகளையும் குறைக்குமாம். நன்றி.